Group 4 சிலபஸில் 7வது யூனிட்டில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது அறநூல் தொடர்பான செய்திகள். அதில் நாலடியார் முதல்ல கொடுத்துருக்காங்க. ஸோ புது புத்தகம் பழைய புத்தகம், இதில் நாலடியார் பற்றி என்னெல்லாம் தகவல் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். புது புத்தகத்தை எடுத்துக்கிட்டோம்னா 7ஆம் வகுப்பில் 5வது பாடம் அழியா செல்வம் அப்படிங்கிற பாடத்தில் தான் நாலடியாருடைய பாடல்கள் கொடுத்துருப்பாங்க. இது வந்து டேம் வைஸ் பார்த்தோம்னா 7ஆம் வகுப்பு 2ஆம் பருவத்தில் 2வது பாடமாக இந்த பாடம் இருக்கும். ஸோ முதல்ல பாடலை பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த நூற்குறிப்பை பார்த்துடலாம். முதல்ல நாலடியார், நாலடியார் அது பேர்லேயே இருக்குது, நாலடி ஆர், 4 அடியில் பாடக்கூடிய பாடல்களே உடைய நூல் தான் இது. இங்கே பார்த்தோம்னாலே நமக்கு தெரியும் எத்தனை அடி இருக்கும். அந்த பாட்டு எல்லாமே 1 2 3 4 அடிகள் மட்டும்தான் இருக்கும். அதனால் இது வந்து நாலடியார் அப்படின்னு மரியாதையை சேர்த்து யார் நாலடியார், சமண முனிவர்கள் எழுதுனாலும் நாலடியார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து 4 அடியில் எழுதப்படுது. மொத்தம் எத்தனை பாட்டுன்னு பார்த்தோம்னா 400. அதனால் 4 அடி 400 அப்படிங்கிற சிறப்பு பேரும் இதுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து வேளாண்மையை சிறப்பித்து பேசுகிறதுனால வேளாண் வேதம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, திருக்குறள் ரொம்ப உயர்ந்த ஒரு நூல். அந்த நூலுக்கு இணையாக வைத்து போற்றப்படக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. அதுவும் நாலடியார் தான். ஏன்னா ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதின்னு சொல்லுவாங்க. நாலுங்கிறது நாலடியார், ரெண்டுங்கிறது திருக்குறள். அடுத்து அதே மாதிரி திருக்குறளை போன்றே அறம்பொருள் இன்பம், திருக்குறள் அறத்துப்பால் பொருட்பால் இன்பத்துப்பால்னு 3 பால் பிரிவுகள் இருக்கும். அதே மாதிரி நாலடியார்லையும் இருக்கிறது ஒரு தனி சிறப்பு. இதுவும் வெண்பாக்களால் ஆன நூல். அது குறள் வெண்பா, இது வந்து வெண்பாக்களால் ஆன நூல். 2 அடிங்கிறதுனால குறள் வெண்பா, இது வந்து 400 வெண்பாக்களால் ஆன ஒரு நூல். சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல்களோட தொகுப்பு அப்படின்னு இதை சொல்லலாம். இப்போ அந்த பாடல் பார்க்குறதுக்கு முன்னாடி அதோடைய பொருள் பார்த்துடலாம். முதல்ல வைப்புலி, வைப்பு அப்படின்னா வைக்கக்கூடிய ஒரு இடம், வைப்புலி அப்படின்னா பொருள் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு இடம். கோட்படா, கோட்படுதல் அப்படின்னா ஆட்படுதல் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தரால் எடுத்துக்கொள்ளப்படுதல் அப்படின்னு. கோட்படா அப்படின்னா அதற்கு நேராக எதிர்ச்சொல் மாதிரி ஒருவராலையும் எடுத்துக்கொள்ள முடியாது அப்படிங்கிறது தான். வாய்த்து ஈயில், அவனுக்கு வாய்ச்சது அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஸோ வாய்த்தது அப்படின்னா நமக்கு அமைந்தது, நமக்கு கிடைத்தது அப்படிங்கிறது. ஈதல், அதை ஈதல், ஈயில் அப்படின்னா அதை கொடுத்தல், வாய்க்கிறத கொடுத்தல் அப்படின்னு. அடுத்து விச்சை அப்படிங்கிறதுடைய பொருள் கல்வி. வவ்வார் அப்படின்னா கவர முடியாதவர் அப்படின்னு அர்த்தம். ஸோ வவ்வார்னா ஒருத்தரால் கவர முடியார் அப்படின்னு அர்த்தம். எச்சம் அப்படின்னா இங்கே செல்வம்னு கொடுத்துருக்காங்க. எச்சம்னா நம்ம அடுத்தவங்களுக்கு விட்டுட்டு போகிறது தான் என்ன சொல்லுவோம், எச்சம். பறவைகளுடைய எச்சம் அப்படின்னா அது மிச்சம், பறவைகளுடைய அடுத்து அதை விட்டுட்டு போகக்கூடிய ஒரு விஷயத்தை தான் என்ன சொல்லுவோம், எச்சம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். முழுமையடையாத ஒரு விஷயத்தை எச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பாடலை பார்க்கலாம். முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க, வைப்புலி கோட்படா. முதல்ல என்ன சொல்கிறாங்க, இந்த செல்வம் கல்வி அப்படிங்கிறத சொல்கிறாரு. கல்விங்கிறத ஒரு பொருள் மாதிரி சேர்த்து வைத்தாலும் அதை யாராலையும் என்ன செய்ய முடியாது, கல்வியை எடுத்துக்கொள்ள முடியாது. நம்மகிட்ட இருந்து பொருள் மாதிரி பொருளாக சேர்த்து வச்சா கூட, நம்மள பொருள் மாதிரி சேர்த்து வச்சுருந்தா கூட நம்மகிட்ட இருந்து பிடுங்க முடியாது கல்வியை. ரெண்டாவது, சரி கல்விங்கிறது ஒரு பொருளாக இருந்துச்சுன்னா நம்ம சேர்த்து வச்சுருக்கோம், அதை யாராலையும் நம்மகிட்ட விட்டு எடுக்க முடியாது. ரெண்டாவது, அதை நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுத்தா, இப்போ செல்வம் வந்து அடுத்தவங்களுக்கு குறைச்சா கொடுத்தா நமக்கு குறையும். ஆனால் நமக்கு வாய்த்த கல்வியை அடுத்தவங்களுக்கு ஈயும் போது அதனால் கேடு இல்லை, அதனால் எந்த ஒரு கேடும் நமக்கு வராது. அடுத்தவங்களுக்கு நமக்கு இருக்கக்கூடிய கல்வியை அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது இன்னும் சிறப்பாக தான் இருக்குமே தவிர அதனால் கேடாக வராது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து மூன்றாவது என்ன சொல்கிறாங்க? மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார். மூணாவது என்ன சொல்கிறாங்க? மிகுந்த சிறப்பு மிக்க ஒரு அரசர், அவர் செறிந்து நம்ம அதை வாங்கணும் அப்படின்னு நினைஞ்சா கூட வவ்வார், அவரால் என்ன செய்ய முடியாது, நம்மளுடைய பொருளை கவர்ந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து நாலாவது விஷயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன. எச்சம் அப்படின்னு தனக்கு பின்னாடி தன்னுடைய மக்களுக்கு, தன்னுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கு, தன்னுடைய அடுத்த தலைமுறைகளுக்கு ஒருத்தன் வந்து எச்சம் அப்படின்னு விட்டுட்டு போகக்கூடியது, செய்யக்கூடியது என்ன, சேர்க்கக்கூடிய செல்வமா இல்லை விட்டுட்டு போகக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறது என்ன அப்படின்னா கல்வி. கல்விதானே மற்ற அல்ல பிற எதையுமே அது உண்மையான செல்வம் கிடையாது. அவங்க கல்வியை விட்டுட்டு போகிறது தான் சிறப்பானதாக இருக்கும். முதல்ல நம்ம பொருள் மாதிரி இருந்தால் கூட நம்மகிட்ட இருந்து கல்வி யாராலையும் பிடுங்க முடியாது. ரெண்டாவது, நம்ம கொடுத்தாலும் அதனால் நமக்கு எந்த கேடு வராது. மூணாவது, அரசரே நினச்சாலும் அதை கவர்ந்து செல்ல முடியாது. நாலாவது, நம்மளுடைய அடுத்த தலைமுறைகளுக்கு நம்ம விட்டுட்டு போகிறது அந்த கல்வி தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இது வந்து சமண முனிவர் அவர்களுடைய பாடல். இப்போ இந்த பாடத்துடைய இதை பார்க்கும்போது அடுத்து ஒரு தனிப்பாடல் திரட்டு கொடுத்துருக்காங்க. வெள்ளத்தால் அழியாது, வெந்தனாலும் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தாலும் முடியாது. இது வந்து எதை சொல்கிறாங்க? கல்வியுடைய பெருமையை தான் என்ன சொல்கிறாங்க. அடுத்து இந்த இப்போ நம்ம பார்த்த பாடத்துடைய இது கொஸ்டின்ஸ். ஒருவர் தம் குழந்தைகளுக்கு வைக்க வேண்டிய செல்வம் அப்படின்னு நாலடியார் கூறுறது என்ன? கல்வி. கல்வியை போல என்னது கேடில்லாத செல்வம் வேறில்லை இந்த பாடலை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வாய்த்தாலும் என்ன செய்யலை, கேடில்லை அப்படின்னு. அடுத்ததா ஆனால் இப்போ ஆப்ஷனை பார்க்கும்போது விலையில்லாத செல்வம், உயர்வில்லாதன்னு வராது, தவறு இல்லாத செல்வம் அப்படிங்கிறதெல்லாம் பொருந்தும் தான். ஆனால் நம்ம பாட பகுதியை பொறுத்த வரைக்கும் ஏன்னா கேடில்லை அப்படின்னு நம்ம சொல்கிறதுனால அதனால் வேறு கேடுகள் வராது அப்படின்னு ஒரு இதை சொல்கிறதுனால அதை நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்து வாய்த்தீயின், வாய்த்து கூட்டல் ஈயின், நமக்கு வாய்த்த பொருளை ஈதல் அடுத்தவங்களுக்கு கொடுக்கிறது, அதனால் கேடில்லை, கேடு கூட்டல் இல்லை. எவன் ஒருவன், எவன் ஒருவன். அடுத்து 8ஆம் வகுப்பில் இந்த நாலடியார்லேருந்து ஒரு பாடல் கொடுத்துருப்பாங்க. பாடமாக கொடுத்துருக்க மாட்டாங்க, இந்த கற்பவை கற்றபின் அப்படிங்கிற ஒரு இதில் கொடுத்துருப்பாங்க. நாலடியார் பாடல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த பாடலையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கல்வி கரை இல்லை. முதல்ல என்ன சொல்கிறாங்க? கல்விக்கு கரை அப்படிங்கிறது இல்லை, இல்லை. கரை கூட்டல் இல்லை அப்படிங்கிறது, கரைங்கிறது இல்லை. ஒரு பெரிய கடலுக்கே கரை அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் கல்விக்கு வந்து கரை இல்லவே இல்லை, அதுக்கு வந்து அளவே இல்லை, எல்லையே கிடையாது. அப்போது முதல்ல சொல்ல வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா கல்விக்கு எல்லை இல்லை. அது படிச்சுக்கிட்டே போகலாம், இவ்வளோ தான் படித்தோம் இதோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு இல்லை, இன்னும் கற்றுக்கொண்டே இருக்கலாம். அடுத்து ரெண்டாவது, கற்பவர் நாள் சில. ஆனால் அதை படிக்கக்கூடியவர், கல்வி கற்கவருடைய நாள் எவ்வளவு நாளாக இருக்குது? சில வருடங்கள் தான், சில காலங்கள் தான் அவங்களால இருக்க முடியும். அதுக்கப்புறம் இறந்து போயிடுறாங்க, திரும்ப அடுத்த ஒரு தலைமுறை வருது. அப்போது ஒரு மனிதனுடைய வாழ்நாள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவான வாழ்நாள் தான். அடுத்து மூணாவது என்ன சொல்கிறாங்க? மெல்ல நினைக்கின் பிணி பல. அடுத்து மூன்றாவது என்ன சொல்கிறாங்க?
அதை மெல்ல நினைச்சு பார்த்தோம் அப்படின்னா, அவன் மனிதனுடைய வாழ்நாள் குறைவானது, ஆனால் அதை நினைத்து பார்த்தோம் அப்படின்னா அதில் என்ன இருக்குது? பிணி. பிணி அப்படிங்கிறது என்ன? நோய். பல வகையான நோய்கள் அவன் வாழ்நாட்களிலே நோய்களும் துன்பங்களும் மாறி மாறி தான் வருது. இருக்கிறதே கொஞ்ச நாள், அதுலேயும் பல நோய்கள் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நாலாவதாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தெள்ளிதின் ஆராய்ந்த அமைவுடைய கற்பவே நீரொழிய பாலுன் குறுகின் தெரிந்து. இப்போ ஒரு ஆராய்ந்து படிக்கக்கூடிய ஒரு தன்மையை எதோட ஒப்பிடுறாங்க அப்படின்னா, நீர் ஒளிய அப்படின்னா நீர் ஒளிய கூட்டல் ஒளிய, நீர் ஒளிய பால் உண்கின், பால் உண் குறுகின் தெரிந்து. குறுகு இது எதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அன்னப்பறவையை சொல்கிறாங்க. இப்போ நீரும் பாலும் கலந்து இருந்தால் கூட நீரை ஒழித்து பாலை மட்டும் என்ன செய்யும், உண்ணக்கூடிய அந்த அன்னப்பறவை எப்படி தெளிவாக தெரிந்து கொண்டு உண்ணுமோ அதே மாதிரி தெளிந்து ஆராய்ந்து நல்ல தகைமையுடைய நல்ல பண்புடைய நூல்களை கற்கிறது தான் யாருடைய செயல் அப்படின்னா அறிவுடையவர்களுடைய செயல் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல கல்விக்கு எல்லையே கிடையாது. ஆனால் அதை படிக்கிறவங்களுடைய நாள் வந்து வாழ்நாள் வந்து சின்னது தான், ரொம்ப குறுகிய காலம்தான். அந்த குறுகிய காலத்துலேயும் அவங்களுக்கு பல வியாதிகள், நோய்கள், துன்பங்கள் வருது. அடுத்து என்ன சொல்கிறாரு, ஒரு அன்னப்பறவையானது நீரையும் பாலும் கலந்துருக்கும் போது நீரை தவிர்த்து பாலை மட்டும் உண்ண எப்படி தெரிந்து ஆராய்ந்து உண்கிறதோ அதே மாதிரி நல்ல அறிவுடைய சான்றோர் என்ன செய்வாங்க அப்படின்னா எத்த வகையான நூல்கள் இருந்தாலும் அதில் தெரிவான நல்ல ஒரு சிறப்பு வாய்ந்த நூல்களை தான் என்ன செய்வாங்க, நூல் தெரிந்த விஷயங்களை தான் என்ன செய்வாங்க, கற்பார்கள் அப்படின்னு கல்வியோட பெருமையை நாலடியார் சொல்லுது. அடுத்ததாக 10ஆம் வகுப்பில் கொடுத்துருப்பாங்க இந்த செப்பலோசை. செப்பலோசை அப்படிங்கிறது வெண்பாவுடைய ஓசை. 4 வகையான பாக்கள் இருக்குது. அதில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஓசை இருக்குது. வெண்பானா செப்பலோசை, அடுத்ததாக ஆசிரியப்பானா அகவலோசை, துள்ளலோசை வந்து களிப்பாக்கூடியது, தூங்கலோசை வந்து வஞ்சிப்பாக்கூடியது அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரி அறம் கூறக்கூடிய திருக்குறளும் நாலடியாரும் வெண்பாவில் அமைந்திருக்குது. அதே மாதிரி நாலடியார் ஓசை என்னன்னு கேட்டாங்கன்னா செப்பலோசை தான். திருக்குறளுடைய ஓசை கேட்டாலும் செப்பலோசை தான். அதோடைய பாவகை கேட்டாலும் வெண்பா தான். அது குறள் வெண்பா, இது வெண்பா. அடுத்ததாக 11th ஒரு நாலடியார் பாடல் கொடுத்துருக்குறாங்க. கொடுத்துட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த நாலடியார் பாடலுடைய பொருளுக்கேற்ற பொருத்தமான திருக்குறளை எழுதுக அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாலடியார் பாடலை புரிஞ்சாதான் இதுக்கேற்ற மாதிரியான ஒரு திருக்குறளை நம்மளால் சூஸ் பண்ண முடியும். முதல்ல இந்த பாடலை தெரிந்து கொள்வோம். நாலடியார் பாடல் தான் இது. முதல்ல மலைமிசை தோன்றும் மதியம் போல். மதியம்னா நம்ம பார்த்துருக்கோம் என்னது? மதி. மதினா என்னது? நிலவு. மலை மிசை, மிசை அப்படின்னா மேடு, மேலே அப்படின்னு அர்த்தம். அப்போ மலையின் மேலே தோன்றக்கூடிய ஒரு நிலவு போல. யானை தலை மிசை கொண்ட குடையர். யானையுடைய தலை மேலே இருக்கக்கூடிய மிசைங்கிறது மேல் தான். யானையோட மேலே இருக்கக்கூடிய அந்த குடையில் வரக்கூடிய யார்? அரசன் தான் என்ன செய்வான்? யானைக்கு உள்ள யானைக்கு மேலே உட்காந்துருப்பான். அவனுக்கு அந்த இதில் குடை பிடிக்கப்படும். ஸோ யானை மேலே குடை பிடிச்சிட்டு வருவாங்க. அப்படிப்பட்ட குடையர் அப்படிங்கிறது இங்கே அரசனை குறிக்குது. அரசன் அது யார் மாதிரி வருவானா? மலை மேலே தோன்றக்கூடிய ஒரு நிலவு போல் வரக்கூடியவர் தான் யார்? நம்மளுடைய மன்னன். அப்படிப்பட்டவன் நிலம் மிசை நிலத்தின் மேல் துஞ்சினார் என்றெடுத்து தூற்றப்பட்டார் அல்லாமல். நிலமிசை நிலத்தின் மேல், நிலத்தின் மேல் துஞ்சினார் அப்படின்னா என்னது? தூங்கினார். தூங்கினார் அப்படின்னா இறந்து போனதுக்கு அப்புறம் சொல்கிறாங்க. ஒருவேளை இந்த நிலத்தில் தூங்கப்பட்டு நிலத்துக்குள்ளே அவரை வந்து நம்ம புதைக்கிறோம். என்றெடுத்து தூற்றப்பட்டார் அல்லாமல், எப்படினாலும் அவன் இறந்து போயிட்டான், அவன் செத்து போயிட்டான் அப்படின்னு இந்த மக்களால் என்ன செய்ய போகிறாங்க ஒரு காலத்தில்? தூற்றப்பட்டார் அல்லாமல் அல்லாமல் அதான் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். எஞ்சினார் இவ்வுலகத்தில் இல் அப்படின்னா இல்லை, நிலையானவர், எஞ்சி இருக்கக்கூடிய அவர் நிலையானவர், இந்த உலகத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. எல்லாரும் மனுஷனாக பிறந்த எல்லாரும் அவன் அரசனாக இருந்தாலும் சரி மண்ணுக்குள்ளே போகிறது உறுதி தான். அவன் வாழக்கூடிய நாட்கள் ரொம்ப குறைவு அப்படிங்கிறது தான் இந்த குறள் வந்து நிலையாமையை பேசுது. அப்போது மலை மேலே தோன்றக்கூடிய ஒரு நிலவு போல் யானை மேலே தோன்றக்கூடிய அந்த குடையின் கீழ் உட்கார்ந்துட்டு வரக்கூடிய அரசன் நிலத்தினுள் தூங்கி மண்ணோடு மண்ணாக போனான் அப்படின்னு இந்த எல்லாராலும் தூற்றப்பட்டார் அல்லாமல் இந்த உலகத்தில் நிலையாக இருக்கிறான் இவன் இல்லை, இவன் இரவா தன்மை கொண்டவர் அப்படின்னு இந்த உலகத்தில் யாருமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த குறளுக்கு இதுக்கு பொருத்தமான குறள் அப்படின்னு பார்க்குறது இந்த குறளை தான் சொல்லலாம். எனது நெடுநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்தி உலகு. நெடுநாளாக இருக்கக்கூடிய உளன் ஒருவன், உள்ளன் இருக்கக்கூடிய ஒருவன் இன்று இல்லை, இன்னைக்கு இல்லை என்னும் பெருமை, அது ஒரு பெருமை உடைத்தி உலகு. அப்படிப்பட்ட ஒரு பெருமை வாய்ந்ததான் உலகு. ரொம்ப நாளாக இருந்தான் அவன், நேற்று இருந்தவன் இன்னைக்கு இல்லை. அதுதான் இது வந்து வாழ்க்கை எதை குறிக்குது அப்படின்னா இந்த உலகம் வந்து நிலையாமை தன்மையை கொண்டது, எப்போ என்ன வேணால் நடக்கலாம், அதுதான் இந்த உலகத்துடைய பெருமை அப்படின்னு சொல்கிறார். இப்போ இந்த குறளை பார்த்துட்டோம்னா புகழ் இல்லாமல் இந்த உலகத்தில் நிலைத்து நிற்கிறது வேற ஒன்றும் இல்லை, புகழ் தான் நிலைத்து நிற்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அளவறிந்து வாழாத ஒருத்தனுடைய வாழ்க்கை வந்து இருக்கிறது மாதிரி போய் இல்லாமல் கெட்டுவிடும் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். நமக்கு தேவை நிலையாமைங்கிறது தான் சொல்லுது. அப்போ இந்த குறள் தான் பொருத்தமானதாக இருக்கும். இருந்தாலும் நாலடியார்னு கொடுத்ததுனால நம்ம இதை தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. அடுத்ததாக கல்வி பற்றி நிறையா, கல்வி பற்றி நிறையா பேசுனது வந்து நாலடியாரும் பேசியிருக்கு, திருக்குறளும் பேசியிருக்கு. இளமையில் கல் அப்படின்னு சொன்னது ஔவையார். பெரும்பாலும் பெண்கள் சம்மந்தமான கூற்றுகள், கல்வி சம்மந்தமான கூற்றுகள் இதுதான் அடிக்கடி கேட்பாங்க. ஸோ அதை விஷயங்களை பார்த்து வச்சுக்கணும். துணையாய் வருவது தூய நற்கல்வி அப்படின்னு சொன்னது வந்து திருமந்திரம். கல்வி அழகே அழகு அப்படின்னு சொன்னது யார்? நாலடியார்.
அது மாதிரி திரும்ப திரும்ப வருது என்னது? ஆளும் மேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி, 4 நாலடியார், 2னா திருக்குறள். அதே மாதிரி இன்னொரு கூற்று சொல்கிறாங்க, பழகு தமிழ் சொல்லருமை நாலு ரெண்டில். இந்த நாலு ரெண்டில்ங்கிறதுல 4ங்கிறது நாலடியார், 2ங்கிறது திருக்குறள். அடுத்து இன்னொரு திருக்குறள் கொடுத்துருக்காங்க 77வது பக்கத்தில். நாலடியார் பாடல் கொடுத்து அதை திருக்குறளுக்கு ஏற்ற மாதிரி கேட்டிருக்காங்க. முதல்ல அந்த பாடல் பார்க்கலாம். நல்லார் நயவர் இருப்ப. நல்லார் வந்து நயவர் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா வறுமை. ஒரு நல்லவர்கள் எப்படி வறுமையோடு இருக்கும்போது நயம் இல்லா கல்லார் ஒன்றாகிய காரணம். நயம் இல்லாத கல்லாதவர்கள், ஒரு நன்மை இல்லாத பயன் இல்லாத கல்லாதவர்கள் படிக்காதவர்கள்கிட்ட ஒன்று ஆகிய பொருள், ஒரு பொருள் போகிறதுக்கான காரணம் என்ன காரணம் அப்படின்னா தொல்லை வினை பயன் அல்லது வேல் நெடுங்கண்ணாய் நினைப்ப வருவதொன்றில். அது என்ன சொல்கிறாரு, அதற்கு காரணம் என்ன அப்படின்னா வினைப்பயனாக தான் இருக்கணும், அல்லது வேற ஒன்றும் இல்லை. நீ வேற என்ன நினச்சி பார்த்தாலும் வேறொன்றும் இல்லை. வேல் நெடுங்கண்ணாய், வேல் போன்ற நெடிய கண்ணை உடைய ஒரு பெண்ணை பார்த்து சொல்கிற மாதிரி இதை சொல்கிறாங்க. அப்போது என்ன இதோடைய கருத்து என்ன அப்படின்னா, நல்லவர்கள்ட்ட பெரிய அளவு செல்வம் இல்லாத போது கல்லாதவர்கள்கிட்ட நிறைய செல்வம், ஒரு நயமில்லாத நன்மை செய்யாத ஒரு கல்லாதவர்கள்ட்ட பொருள் போய் சேர்றதுக்கான காரணம் எப்படி நினச்சி பார்த்தாலும் இந்த பிறவிக்கான அது காரணம் இல்லை. ஒருவேளை முன்னாடி அவங்களுடைய முன்னோர்கள் ஏதோ நல்லா செஞ்சு அந்த பயனால் அவங்களுக்கு வந்து அது கிடச்சிருக்கும் அப்படின்னு அதோட பொருள் தான் அப்படி தான் வருது. ஸோ அவங்களுடைய பங்கு இதில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு அதுக்கான குறள் அப்படி பார்க்கும்போது இருவேறு உலகத்து இயற்கை. ஒன்று திருவேறு தெள்ளியராதலும் வேறு. ஒன்று என்னென்னா செல்வம் ஒரு ஆள்கிட்ட கிடைக்கும், அறிவு உடையவர் ஆகிறது அப்படிங்கிறதும் வேறு வேறு. இந்த உலகத்துடைய இயற்கை அப்படிங்கிறது இருமாதிரியானது, இரண்டு வேறுபட்டது. ஒன்று செல்வம் யார்கிட்ட போகணும் அப்படிங்கிறதும், அதே மாதிரி அறிவு யார்கிட்ட போகணும் அப்படிங்கிறதும் ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம் இல்லாத விஷயம். அறிவு உள்ளவங்ககிட்ட தான் செல்வம் போய் சேரணும் அப்படிங்கிறது விதி கிடையாது, அது எப்படி வேணாலும் ஆகும் அப்படிங்கிறது. ஸோ இதுதான் சரியாக இருக்கும். இதில் பார்த்தோம் அப்படின்னா நல்லவை எல்லாம் தீயவாம், தீயவும் நல்லவாம் செல்வம் செயற்கு. ஒரு செல்வம் செய்வதற்காக நம்ம ஒரு செயலில் ஈடுபடும் போது நல்ல செயல்கள் எல்லாம் தீமையில் போய் முடியலாம், தீமையான செயல்களும் நன்மையான செயல்களாக முடியலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கும் இதுக்கும் பொருள் இல்லை. ஊழில் பெருவழி யாவுள மற்றொன்று சூழினும் தான் மொழி தான் முந்தூறும். ஸோ இதான் ஊழ், நம்முடைய வினைப்பயன் இது இதான் விதி அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இதை ஏமாற்றலாம், பெருவழி இதை நம்ம தோற்கடிக்கணும் அப்படின்னு நம்ம மற்றொன்று வேற ஒரு வழியில் இந்த விஷயத்தை செய்யணும்னு போய் நிற்கும்போது சூழினும் தான் முந்து உறும், அங்கே முந்தி வந்து எது நிற்கும், அந்த விதிங்கிறது முந்தி வந்து நிற்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து இதுதான் பொருள்.
அடுத்ததாக இன்னொரு நாலடியார் பாடல் என்ன கொடுத்துருக்காங்க? சீரியார் கேண்மை சிறந்த சிறப்பிற்றாய் மாறி போல் மாண்ட பயத்ததாம். நல்ல ஒரு சீர்மை உடைய ஒரு பண்புடைய, சீரான ஒரு பண்பையுடைய ஒரு கேண்மை அப்படின்னா நட்பு, நல்ல ஒரு நட்பு, நல்ல நட்புன்னு எடுத்துக்கலாம். அந்த நல்ல நட்பு எப்படி சிறந்த சிறப்பை உடையதா என்ன மாதிரி இருக்குமானா, மாறி அப்படின்னா மழை, மழை போல மாண்ட பயத்ததாம். மழை தேவையான நேரத்தில் மழை இறங்குவதை போன்று ஒரு பயனை தரக்கூடியதுதான் என்னது? நல்ல ஒருடைய நட்பு. மாறி வறந்த கால் போலுமே வாளருவி நாட சிறந்த கால் சீரியார் நட்பு. ஸோ இந்த பாடலில் இதில் வந்து சீரியார்னு கொடுத்துருப்பாங்க, சீரிலார் அப்படிங்கிறது தான் வரும். ஸோ இங்கே வந்து மிஸ்டேக்காக கொடுத்துருக்காங்க. இதில் என்ன வரும் அப்படின்னா, ஒருவேளை சீர் இல்லாதவருடைய நட்பு எப்படி இருக்கும்னா, இந்த மழை வந்து வறந்த கால் போலுமே அப்படின்னா மழை வராமல் வறட்சியை தரக்கூடிய ஒரு காலம் போல் யாருடைய நட்பு இருக்கும் அப்படின்னா சீர்மை இல்லாதவருடைய ஒரு நட்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாளருவி நாட வெண்ணிறக அருவியை உடைய ஒரு சிறந்த ஒரு அருவியை உடைய நாட்டை உடைய ஒரு மன்னனை பார்த்து சொல்கிற மாதிரி இந்த பாடல் இருக்குது. ஒரு மன்னனுக்கு நல்ல ஒரு நட்பு கிடச்சிது அப்படின்னா அது வந்து உரிய காலத்தில் பெய்யக்கூடிய ஒரு மழை போல் நன்மை பயக்கும். அதே இது சீர்மை இல்லாதவர்களுடைய நட்பு என்ன செய்யும் அப்படின்னா அந்த மழை பெய்யாமல் வறட்சி இருக்கக்கூடிய காலத்தை போல் துன்பத்தை தரும் அப்படிங்கிறது தான் இந்த குறளுடைய பொருள். அப்போ நல்ல ஒரு நட்பு நல்லதை தரும், கெட்டவருடைய நட்பு துன்பத்தை தரும். இப்போ இதுக்கு பொதுமான குறளை பார்க்கோம் அப்படின்னா, எதிரதா காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய். ஒரு இப்போது அறிவை நல்ல அறிவுடையவர்கள் தனக்கு எதிரதாக காக்கும், தனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை முன்கூட்டியே அறிந்து காக்கக்கூடிய அறிவினாருக்கு அவங்கள வந்து பாதிக்கக்கூடிய ஒரு துன்பம் வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அறிவு சம்மந்தப்பட்டது, இதுவும் இல்லை. இப்போ பழைய நட்பு தான் அப்படின்னு கருதி பண்பில்லாத செய்யக்கூடிய ஒரு நட்பு என்ன செய்யும் அப்படின்னா கேடு தரும் அப்படின்னு ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? நல்லினத்தும் ஊங்கும் துணை இல்லை. நல்லவர்களுடைய நட்பை விட சிறந்த துணை வேறு ஒன்றும் இல்லை. தீயினத்தின் அல்லல் படுப்பதும் இல்லை. கெட்ட இனத்தோடு சேரும்போது அதோட துன்பம் தர்றது வேறு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு பொருத்தமான குறள் ஈ அப்படிங்கிறது தான். அடுத்ததாக இன்னொரு நாலடியார் பாடல் பார்க்கலாம். கல்லாரே ஆயினும் கற்றாரை சேர்ந்தொழுகின் நல்லறிவு நாளும் தலைப்படுவர். தொல் சிறப்பின் ஒன்னிறப் பாதிரி பூ சேர்ந்தலார் புத்தோடு தண்ணீர்க்கு தான் பயந்தாங்கு. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு கல்வி கற்காதவர், கல்லாதவர், அவர் வந்து கல்லாதவராக இருந்தால் கூட கற்றவர்கள் கூட சேர்ந்து ஒழுகினால் அவங்களுக்கு என்ன செய்யும், நாள்தோறும் என்ன செய்யும் அப்படின்னா ஒரு நல்லறிவு கிடைக்கக்கூடிய ஒரு வழி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ படிக்காதவர்கள் கற்றவர்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய செய்யக்கூடிய செயல்களால் நாள்தோறும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய நல்லறிவை பெற்றுக்கொள்கிறார்கள், ஒரு தெளிவு பெறுகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டாக ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. தொல் சிறப்பின் தொன்மையான சிறப்புடைய ஒன்னிற, ஒன்னிற அப்படிங்கிறது ஒள்நிற, அதாவது என்ன சொல்கிறது, ஒளிவிடக்கூடிய ஒரு நிறத்தை உடைய பாதிரி பூ. பாதிரி பூ சேர்ந்தலால் புத்தோடு, புதுமையான ஓடு அப்படிங்கிறது இங்கே என்னது குறிக்குது? மண்பாண்டம். ஒரு மண்பாண்ட தண்ணீருக்கு தான் பயன்தாங்கு. மண்பாண்ட தண்ணீர், ஒரு புதுமையான ஒரு மண்பாண்ட தண்ணீரில் தெளிவாக இருக்கக்கூடிய நோக்கத்துக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த பாதிரி அப்படிங்கிற ஒரு பூவை அதில் சேர்ப்பாங்களாம். சேர்க்கும்போது அந்த தண்ணீர் மணமாகவும் தெளிவாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி அந்த மண்பாண்டத்தோடு இருக்கக்கூடிய தண்ணீரோடு வந்து பாதிரி பூவை சேர்க்கறதுனால அந்த மண்பாண்டத்தில் உள்ள தண்ணீர் வந்து மணமாகவும் தெளிவாகவும் இருக்கோ, அதே மாதிரி கல்வி கல்லாதவர்கள் கற்றோரோடு சேர்ந்து இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு தெளிவும் அறிவும் கிடைக்குது அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய பொருள். இதோட புது புக்கில் இருக்கக்கூடிய நாலடியார் முடிஞ்சது. இப்போ பழைய புக்கில் இருக்கக்கூடிய நாலடியார் பற்றி பார்க்கலாம். பழைய புக்கில் சிக்ஸ்த்தில் முதல் டேர்மில் இந்த இரண்டாவது பாடம் நாலடியார் பாடல் கொடுத்துருக்காங்க. முதல்ல நம்ம வழக்கம் போல் அந்த நூல் குறிப்பை பார்த்துடலாம். என்னது? 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று நாலடியார், 400 பாட்டை கொண்டது, அதனால் நாலடி 400ன்னு சொல்லுவாங்க. சமண முனிவர் பலர் பாடிய பாடல்களுடைய தொகுப்பு அப்படிங்கிறது தான் இதோட சொல்கிறாங்க. 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லி சங்க நூலுங்கிறது 10 பாட்டும் 8 தொகையும். 10 பாட்டில் 10 நூல்களும் 8 தொகையில் 8 நூல்களும் மொத்தம் 18 நூல்கள் இருக்குது. இதை 18 மேல் கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் இது வந்து சங்க நூல்கள். சங்க நூல்களுக்கு பிறகு தோன்றிய இதே மாதிரி ஒரு 18 நூல்கள் தோன்றிருக்கு. அதை கீழ் கணக்கு நூல்கள், பின்னாடி தோன்றதுனால கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேயும் 18 நூல் அப்படின்னு இருக்குது. 11 அப்படிங்கிறது 18 குறிக்கக்கூடியது. இதில் எல்லாமே என்னது? அறநூல்கள். அதில் ஒன்று தான் இந்த நாலடியாரும் திருக்குறளும். இப்போ முதல்ல அந்த பாடலுடைய பொருள் பார்க்கலாம். நாய்க்கால், நாய்க்கால் அப்படிங்கிறது நாயுடைய கால். அடுத்து ஈக்கால், ஈக்கால் அப்படிங்கிறது ஈயுடைய கால். நன்கு அணியர், நன்கு கூட்டல் அணியர், அணியர்னா நெருங்கி இருக்கிறவர். என்னவாம், என்னவாம் அப்படிங்கிறது என்ன பயன் அப்படிங்கிற பொருள். சேய்மை, சேய் அப்படிங்கிறது தொலைவு அப்படின்னா, செய் அப்படிங்கிறது வயல், செய்ங்கிறது வயல், சேய் அப்படிங்கிறது தொலைவு. அணையர் அப்படின்னா போன்றோர் அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ வந்து அந்த பாடலை பார்க்கலாம். நாய்க்கால் சிறுவிரல் போர் நன்கு அணியராயினும். இப்போது நாயுடைய கால்கள் சிறுவிரல்கள், நாயுடைய காலில் உள்ள சிறுவிரல்கள் எப்படி இருக்கும்? ஒன்றுக்கு ஒன்று பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும், ரொம்ப நெருங்கி இருக்கும். அப்படி நெருங்கி இருந்தால் கூட ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம். அப்போது நாயுடைய காலுடைய விரல்கள் வந்து எவ்வளோ நெருங்கி இருக்கோ அதே மாதிரி சில நட்பு நமக்கு வந்து எப்படி இருக்கும்? பக்கத்துலேயே இருப்பாங்க, ரொம்ப நெருங்கி இருப்பாங்க. அப்படி நெருங்கி இருக்கக்கூடிய நட்பு. ஆனால் அதோடைய பண்பை பார்க்கும்போது ஈயுடைய கால் துணையும் அளவுக்கு கூட என்ன செய்யாது? உதவி செய்யாது. அப்போ ஈயுடைய கால் எவ்வளோ? ஈயே சின்னதாக இருக்கும். ஈயோட கால் எப்படி இருக்கும்? இவ்வளோதான் இருக்கும். அந்த அளவு கூட நமக்கு என்ன செய்ய மாட்டாங்க? உதவி செய்ய மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நட்பினால் என்ன பயன்? அப்போ நெருங்கி இருக்கிறவராக இருந்தாலும் அந்த நட்பு ஈக்கால் அளவுக்கு துணை தான் இருக்குது அப்படின்னா அந்த நட்பால் என்ன பயன்? அடுத்து சேய்த்தானும் சென்று கொழல் வேண்டும் செய் விளைவிக்கும் வாய்க்கால் அணையார் தொடைவு. ஒரு வயலில் விளைவிக்கக்கூடிய அதற்கு வளம் சேர்க்கக்கூடிய வாய்க்கால் அணையார் தொடர்பு, வாய்க்கால் போன்ற ஒரு நீரை தொலைதூரத்துலேருந்து வாய்க்கால் வழியாக கொண்டு அந்த வயலில் சேர்க்கக்கூடிய அந்த வாய்க்கால் மாதிரி நட்பு இருக்குது அப்படின்னா அது தூரத்தில் தொலைதூரத்தில் இருந்தனாலும் என்ன செய்யணும், நம்ம அந்த நட்பை கொள்ள வேண்டும். ஸோ பக்கத்தில் இருக்கவங்களுடைய நட்பு அப்படிங்கிறது நட்பு பக்கத்தில் இருக்கவங்களுடைய சொந்தக்காரங்களுடைய நட்பு தான் வேணுங்கிறது இல்லை. நல்ல நட்பு அது எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் என்ன செய்யணும், அதை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த பாடலுடைய பொருள். நாயுடைய கால்கள் நெருங்கி இருக்கும். ஆனால் அதே போல் சில பேர் என்ன செய்வாங்கன்னா நம்மளோட ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க. ஆனால் அவங்களால நமக்கு எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னா உதவி வர மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களோட நட்புனால நமக்கு எந்த பயனும் இல்லை. ஆனால் ஒரு வாய்க்காலுங்கிறது என்ன செய்யும் அப்படின்னா தொலைவில் இருக்கக்கூடிய நீரை கரெக்டாக கொண்டு வந்து அந்த வயலுக்கு நீரை பாய்ச்சி விளைய உதவும். அப்படிப்பட்ட வாய்க்காலை போல உதவக்கூடிய நண்பர்கள் இருக்கிறாங்க. அவங்க எவ்வளோ தொலைவில் இருந்தாலும் அவங்களுடைய நட்பை நாம் தான் என்ன செய்யணும், தேடிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக அணியர். அணியர் அப்படிங்கிறது என்னது, நெருங்கி இருப்பார் அப்படின்னு. செய் அப்படின்னா என்னது, வயல். அடுத்ததாக நாய்கால் பிரித்து எழுதணும்னா நாய் கூட்டல் கால். நன்கு அணியர் அப்படின்னா நன்கு கூட்டல் அணியர். இந்த கேவை இப்படி எழுதுவோம், நன்கு கூட்டல் அணியர். நட்பு கூட்டல் எண்ணாம். நாலடியார் 11 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. 11 அப்படிங்கிறதுக்கு 18 அப்படிங்கிறது பொருள். நன்மை செய்கிறவர் வாய்க்கால் மாதிரியானவர். வயல் அப்படிங்கிற பொருள் தரக்கூடியது என்னது, செய். அடுத்ததாக எயித்தில் இந்த 73வது பக்கம் பழைய இதில் தேர்ட் டேர்மில் இந்த சோறு அப்படிங்கிறதுக்கான தமிழில் இருக்கக்கூடிய பல சொற்கள், அடிசில், அமலை, அயனி, உண்டி, இது எல்லாமே சாப்பாடை குறிக்கக்கூடிய சோத்தை குறிக்கக்கூடிய சொற்கள். இதில் நாலடியார்லேருந்து ஒரு பாடல் கொடுத்துருக்குறாங்க. என்னது, அறுசுவை உண்டி அமர்ந்தில்லால் ஊட்ட. இந்த பாடல் இடம்பெற்ற நூல் என்னது, நாலடியார். இதில் உண்டி அப்படிங்கிறது என்னது, சோறு அப்படிங்கிற பொருளில் வரும். சோறு அப்படிங்கிற பொருள் வந்து உண்டி அப்படிங்கிற வார்த்தை வந்து சோறு அப்படிங்கிறதை குறிக்கும். அது இடம்பெற்ற பாடல் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாலடியார். அறுசுவை உண்டி அமர்ந்தில்லால் ஊட்ட, அது வந்து நாலடியார் பாடல். அடுத்ததாக 12th தமிழில் நாலடியார்லேருந்து ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. பாடல் வரிகள் பகடு நடந்த கூழ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா பகடு நடந்த கூழ் பல்லாரோடு உண்க அப்படிங்கிறது தான். என்ன அப்படின்னா பகடு அப்படிங்கிறது இங்கே எருமை குறிக்கும். எருமை மாடை குறிக்கும். அந்த மாடை வந்து வயலில் நடக்குது. அந்த மாடு வந்து எருது வந்து வயலில் நடந்து அந்த நடக்கக்கூடிய அந்த உழும்போது நடக்கு அதில் இட்ட சாணங்கள் அதன் மூலமாக விளையிற விளைச்சலை தான் நம்ம என்ன செய்கிறோம், அந்த கூழை தான் என்ன செய்கிறோம், எல்லோரும் பகிர்ந்து உண்கிறோம் அப்படிங்கிற பொருளில் வரும். அப்போ மாடுங்கிறது ஒரு சிறந்த செல்வம் அப்படிங்கிற பொருளில் தான் இந்த பாடல் வரிகள் கொடுத்துருப்பாங்க. அந்த காலத்தில் மாடு தான் வயலில் உழுதுச்சு. அப்போது அந்த மாட்டுடைய எருது தான் என்ன செய்யுது, உரமாக மாறிச்சு. அதில் விளையக்கூடிய விளைபொருட்களை தான் எல்லோரும் பகிர்ந்து உண்ணோம் அப்படிங்கிற மாதிரி பொருளில் இந்த நாலடியார் பாடல் வரும். பகடு நடந்த கூழ் அப்படிங்கிற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் நாலடியார். அடுத்ததாக மறுபடியும் ஒரு நாலடியார் பாடல் என்ன அப்படின்னா அறுசுவை உண்டி அமர்ந்தில்லாள் ஊட்ட மறுசிகை நீக்கி உண்டாரும் வறிஞராய் சென்றிரப்பர் ஓரிடத்து கூழநீர் செல்வமொன்று உண்டாக வைக்கற்பாற்று அன்று அப்படின்னு சொல்லக்கூடியது என்னது? நாலடியாருடைய பாடல். என்ன அப்படின்னா, செல்வம் அப்படிங்கிறது நிலையுடையது கிடையாது, அது அழிந்து போகக்கூடிய தன்மையுடையதான் செல்வம் அப்படிங்கிறது தான் இந்த பாடல். இந்த பாடல் வரிக்கான பொருளை பார்க்கலாம். அறுசுவை உண்டி, உண்டின்னா அப்படியே பார்த்தோம் என்னது உண்டி அப்படிங்கிறது உணவு. அறுசுவை உணவை அமர்ந்து இல்லாள், இல்லாள் அப்படிங்கிறது யார்? இல்லாள் அப்படிங்கன்னா இல்லறத்தை குறிக்கக்கூடிய மனைவியை குறிக்கும். மனைவி ஊட்டும் போது மறுசிகை நீக்கி உண்டாரும், போதும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபிடி இன்னொரு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி போதும் அப்படின்னு சொல்லி சாப்பிட்ட ஒரு ஆளும் வறிஞராய் ஒரு காலத்தில் வறுமை உடையவராக மாறும்போது சென்று இறப்பர். இறப்பர் அப்படின்னா எனக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னு ஒரு பிச்சை எடுக்கக்கூடிய சூழ்நிலை கூட வரலாம். ஓரிடத்து கூழநீர், ஒரு இடத்துல கூழாவது கிடைக்குமா அப்படின்னு போய் இறந்து இருக்கக்கூடிய நிலைமை கூட வரலாம். அதனால் செல்வம் ஒன்று உண்டாக நிலையான ஒரு பொருள் அப்படின்னு வைக்கப்பாற்று அன்று, வைக்கிறது வேண்டாம், வைக்கக்கூடிய செயல் வேண்டாம். அதாவது அறுசுவை உணவை வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி ஊட்டும் போது அதை உண்டு இது போட போதும் அப்படின்னு நீக்கி, அடுத்த சாப்பாடை இது போதும் அப்படின்னு நீக்கி சாப்பிட்டவங்க கூட ஒரு ஏழை எளியவராகக்கூடிய சூழ்நிலை வரலாம். அவங்க வந்து ஒருவேளை கூழாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி எங்கேயாவது போய் இறந்து கேட்கக்கூடிய நிலைமை கூட வரலாம். எனவே செல்வம்ங்கிறது நிலையானது கிடையாது, அது அழிந்து போகக்கூடிய ஒரு பண்புடையது, அது நிலையானதாக வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த பாடலுடைய பொருள். அருஞ்சுவை உண்டியை உண்டு கழித்த பெருஞ்செல்வர் ஒரு காலத்திலே கூழையை இருந்து உண்ண நேர்ந்தாலும் நேரம் அப்படி கூட நடக்கலாம். செல்வத்தை ஒரு பெரும்பொருளாக மதிக்க வேண்டாம் அப்படிங்கிறது இந்த குறளுடைய இந்த செய்யுளுடைய பொருள். ஒன்றிற்கு ஒன்று மறுதலையாக வைத்து தொட்டிருப்பதால் தான் அழகு திகழ்கிறது. அறுசுவை உணவு உண்டவன் இன்று உப்பில்லா கூழ் குடிக்கிறான். அன்று ஆசனத்தில் அமர்ந்து உண்டவன் இன்று நடந்து கொண்டே குடிக்கிறான். மனைவி ஊட்ட உண்டவன் தனியே ஒரு இடத்தில் குடிக்கிறான். மறுபடி சோறே வேணான்னு சொன்னவன் இன்னைக்கு ஒரு பிடி சாப்பாடு கூட இல்லாமல் இளைஞனை ஒரு வறிஞராகி நிற்கிறான், இறக்கிறான். இப்படி ஒன்றுக்கு ஒன்று முரண்பட வைத்து காட்டிய வகையிலே எத்துணை சிறந்த செல்வமாக இருந்தாலும் மிகவும் இழிந்த வறிஞரானால் கூடும். செல்வனாக இருந்தாலும் அவன் வந்து ஒரு வறுமைக்கு ஒரு பிடி சோறாவது கிடைக்கணும், வறுமைக்கு தள்ளக்கூடிய நிலைமை கூட வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட வந்து நாலடியார் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக பழைய புக்கு புது புக்கில் முடிந்தது. நன்றி.